நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இது வரைக்கும் நம்ம ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி பார்த்தோம், வருட பலன் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தை மாதத்தினுடைய பலன். பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சதுர்த்தியில், அதாவது மூன்று மணிக்கு, திங்கட்கிழமை மூன்று மணிக்கு சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியது இந்த தை மாதம். சதய நட்சத்திரம் ராகு தசை, ராகு தசையில் பிறக்கக்கூடியது. அந்த ராகுவனுடைய காலில் தான் சனியும் இருக்கிறார், சந்திரனும் இருக்கிறார், சனியனுடைய சொந்த வீட்டில். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த ரிஷபராசிக்காரர்களாகிய நமக்கு ரிஷபம் என்றாலே ஏற்றத்தை தரக்கூடியது. சின்ன சின்ன சறுக்கல்களை இந்த தை மாதம் நமக்கு தரலாம். சின்ன சின்ன சறுக்கல், அதிகமான சறுக்கல் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் சின்ன சின்ன சறுக்கல், நாம் பார்க்காத சறுக்கல் இல்லை, சின்ன சின்ன சறுக்கலை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. எல்லா விதத்திலும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஒரு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, ரெண்டாம் இடத்துல மூணாம் இடத்துல எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை ஆராய்ந்து செய்வது ரிஷபராசிக்காரர்களாக நமக்கு மிகவும் நல்லது. நம்முடைய ஐந்தாம் வீட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்தாம் நான்காம் வீட்டை குரு பார்க்கிறார். அதனால் நான்காம் வீட்டை குருனுடைய பார்வை இருக்கிறதுனால அந்த சூரியன் நமக்கு ஏழு எட்டு ஒம்போதில் உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக அவனுடைய அருள் நமக்கு இருக்குது. அதனால் வீடு மாறுறதுனாலும் வீடு வாங்குவதனாலும் லேண்டு, நிலம், வாகனம் இப்படிப்பட்டதாக வாங்கிறதுக்கு கையெழுத்து போடணுன்னா தாராளமாக கையெழுத்து போடுங்க. செக் பண்ணிவிட்டு கையெழுத்து போடுங்க. நண்பர்கள்கிட்டையோ அல்லது மற்றவர்கள்கிட்டையோ செக் பண்ணிவிட்டு கையெழுத்து போடுங்க. காஃபி குடிக்கிறவளாக இருந்தால் அதிகமாக காஃபி குடிக்க வேண்டாம். காஃபி குடிக்கிறது, டீ குடிக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ரெண்டு தரம் குடிக்கலாம், அதுக்கு மேலே குடிக்காதீங்க. உங்களுக்கு என்ன தலை சுத்தல் வரக்கூடியதாக, அதனால் ஏற்படக்கூடியது வாயு பிரச்சனை வரக்கூடியதாக இந்த மாதம் தை மாதம் ரிஷபராசிக்காரர்களாய் நமக்கு அமைந்திருக்கிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது என்பது மிகவும் நல்லது. ஐந்தாம் வீட்டில் கேது இருக்கார், புதனுடைய வீட்டில். அந்த புதன் நமக்கு அஷ்டமத்தில் உட்கார்ந்திருக்கார். செவ்வாயும் புதனும் அஷ்டமாதிபதியாக அஷ்டமத்தில் உட்கார்ந்திருக்கார். ஏன்னா ஏழாம் வீட்டுக்குடையவன், ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கார். அதனால நம்முடைய ஒரு சில சந்தர்ப்பங்களிலே கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உள்ள உறவு என்பது மேம்படக்கூடியதாக இருக்கும். அந்த உறவு மேம்பட்டாலுமே அது ஃபர்தராக நம்முடைய ச புத்திர சந்தானத்திற்கும் புத்திர பாக்கியத்திற்கும் வழிவகுக்கக்கூடியதாகவும் அமைந்திருக்கும். இருந்தாலுமே அந்த வீட்டுக்குடையவன் எட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால, புதனோடு இருக்கிறதுனால யாரையா இருந்தாலும் நம்முடைய பார்ட்னரை கன்சல்ட் பண்ணிட்டு ஒரு வேலையை செய்கிறது ரொம்ப நல்லது. அது எந்த ராசியாக இருந்தாலுமே சரி, பார்ட்னர் எந்த ராசியாக இருந்தாலும் கணவனாக இருந்தால் மனைவியோ, மனைவியாக இருந்தால் கணவனையோ கேட்டு செய்வது என்பது நல்லது. சில சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் எரிச்சல் அடையக்கூடியதாக இருக்கும் பேச்சு. கணவன் சொல்கிறது மனைவிக்கும், மனைவி சொல்கிறது கணவனுக்கும் எரிச்சல் அடையக்கூடியதாக இருக்கும். அதாவது ஹீட் ஆர்கியூமெண்ட்டை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும், குறைப்பது நல்லது. இன்னும் ரெண்டு மூணு விதத்தில் மைனஸாக இருக்குது. பன்னெண்டில் குரு இருக்கார், ஏழாம் வீட்டுக்குடைய செவ்வாய் எட்டில் போய் அமர்ந்திருக்கார். லக்னாதிபதி சுக்கிரன் ஏழு இருக்கிறதுனால நமக்கு பண வரவு ஃப்ளோ நல்லா இருக்கும் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்முடைய வீட்டை வேற பார்க்குறார் சுக்கிரன். அதனால் இந்த வாரம் இந்த மாதம் தை மாதம் பண வரவுக்கு ஒன்றும் குறைச்சலே கிடையாது. நல்ல ஃப்ளோ இருக்கும், மணி ஃப்ளோ இருக்கும். கொஞ்சம் உழைப்பு அதிகமாக இருக்கும். பத்தாம் இடத்துல சனி இருக்கார், சந்திரனோடு கூடிய சனி. அதனால் திடீர்னு கார்த்தால பார்க்கச்சே ஒன்றுமே இருக்காது. பன்னெண்டு மணி வரையிலும் பிஸ்னஸே இருக்காது. ஈவினிங் நாலு மணிக்கு மேலே என்னடா இது கடையை மூடிட்டு போயிடலாமான லெவலுக்கு இருக்கும். ஆனால் நான்கு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே அந்த ஒரு நாள் பூரா ஆக வேண்டிய பிஸ்னஸுக்கு ஒன்றரை பங்கு ரெண்டு பங்கு ஆடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல சனியோட சம்பந்தம் சந்திரன், அதனால் அந்த சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது நமக்கு நல்லதாக தான் முடியும். அதனால் இதில் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு ஒன்று நடக்கலை அப்படின்னு அவசரப்பட வேண்டாம். பொறுமை காப்பது மிக மிக அவசியம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பொறுமை காப்பது என்பது மிக மிக அவசியம். அதுவும் இரண்டு மூணு இடத்துல பொறுமையாக இருக்கணும் சார். ஒன்று பிஸ்னஸில் பொறுமையாக இருக்கணும். இன்னொன்று இந்த நாம் போய் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா, அதாவது அரசியல்வாதிக்கிட்டேயோ இல்லை டிரான்ஸ்ஃபருக்காக ரெக்வஸ்ட் பண்ணுறோம், அல்லது தொழில் அதிபர்கள்கிட்ட இப்போ நமக்கு ப்ரமோஷன் வேணும், ஒரு இன்க்ரிமெண்ட் வேணும் அப்படின்னு போச்சு, அங்கே ஆர்கியூ பண்ண வேண்டாம். இது இரண்டாவது இடம். மூன்றாவது இடம் திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு ரெண்டு தரம் மூணு தரம் போய் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா அவன் சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறான்னு கோவப்பட வேண்டாம். அவன் நம்ம விட அதிகமாக பிரச்சனை அவனுக்கு இருக்கும். யாருக்கிட்ட நம்ம சான்ஸ் கேட்டு போகிறோமோ அவங்களுக்கு நம்ம விட அதிகமாக பிரச்சனை இருக்கும். அதனால் நாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அது நமக்கு கிடைக்க வேண்டும். ஒரு வாரங்கள் ஓரிரு மாதங்கள் தவிர்த்து அது நமக்கு கிடைக்கலாம். அதனால் ரிஷபராசிக்காரர்கள் சிறிது பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. இந்த மூன்று நான்கு ஆஸ்பெக்டில் மெயினாக நல்ல முயற்சி எடுக்கலாம். நிலம் வீடு வாங்குறதுக்கு நல்ல முயற்சி எடுக்கலாம். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மெடிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, ஏன்னா செவ்வாயினுடைய வீடு, அதனால் ரொம்ப நல்லா இருக்கும் மெடிக்கல் பிஸ்னஸ்ஸு. இருந்தாலும் பன்னெண்டில் குரு இருக்க செவ்வாயினுடைய வீட்டில், அதனால் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன செலவுகள் நமக்கு வரும். அது ரத்தம் சம்பந்தப்பட்ட செலவுகள், ரத்த சோகையாக இருக்கலாம், அல்லது ரத்தம் சம்பந்தப்பட்ட சில செலவுகள் நமக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. சில பேருக்கு நகம் நகை சுற்றி வரும் சார். நகம் இந்த கதவுல வச்சு சாத்திக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சில சந்தர்ப்பங்கள் நமக்கு கிடைக்கக்கூடும், இருக்கக்கூடும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதை அது தவிர சாதாரணமாக இருக்கிற பிபியோ சுகரோ குறையாது, ஏறாது. அது பாட்டுக்கும் நம்ம கூட பிறந்த வியாதின்னு அது பாட்டு வந்துருந்தா இருக்கும். அது தவிர பிரிண்டிங், ஷேர்ஸ் முதலே சொன்னேன், ஷேர்ஸில் போடுறதுங்கிறது இந்த மாதம் ரொம்ப அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா ஃப்ளக்சுவேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். சந்திரனோட கூடிய சனி பத்தாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கார், பதினொன்றில் ராகு இருக்கார். அது லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறது, மீனத்தில் ராகு இருக்கார். வெளிநாடு போகணும்னு யாராவது ட்ரை பண்ணோம்னா அதற்கான எத்தனங்கள் எடுத்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக விசா வர்றதுக்கோ மற்ற நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலனை தருவதற்கோ நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ரியல் எஸ்டேட் நல்லா இருக்குது. மற்றபடி மெடிக்கல், எஜுகேஷன், பேங்க், விவசாயம், சினிமா, எலக்ட்ரிக்கல் எல்லா விதத்துலேயுமே ரிஷபராசிக்காரர்களாய் நமக்கு ராகு திசையில் இந்த மாதம் பிறக்கிறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலுமே மனதிற்கு நிம்மதியை தரக்கூடியதாக, கையில் பணம் புரளக்கூடியதாக இந்த மாதம் தை மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.